விடுதலை வீரர்களால் ஆங்கில ஆதிக்கத்தில் இருந்த நமது பாரதத்தை தமது உயிர் தியாகத்தாலும் தம்முடைய போராடிய குணத்தினாலும் பல தலைவர்கள் தன் உயிரை மாய்த்தும் தமது நாட்டுக்காக தியாகமாக ஒப்படைத்தும் பல போராட்டங்கள் நிமித்தமாக நமது நாடானது 1947 ஆகஸ்ட் 15 நாள் சுதந்திரம் அடைந்தது. அன்றைய தினத்திலிருந்து நமது நாடானது ஒவ்வொரு காலகட்டத்திலும் வளர்ச்சி அடைந்த நாடாக திகழ்ந்து வருகின்றது. தற்சமயம் நமது பாரத நாடானது உலகத்தில் ஒரு அனைத்து நாடுகளும் கண்ணோக்கக்கூடிய ஒரு சிறப்புமிக்க வளர்ச்சி அடையக்கூடிய நாடாக திகழ்ந்து வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் கொரோனா காலத்தில், நோய் பரவும் காலத்தில் உலக நாடுகளுக்கு அனைத்து மக்களுக்கும் உயிர் காக்கும் நாடாக நமது பாரதமானது திகழ்ந்தது. அந்த புகழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் காரணம் நம்முடைய மருத்துவ விஞ்ஞானிகள் அவர்களை.
பொறுமையா தள்ள.
அப்படியே இங்கிட்டு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் பாருங்கண்ணே. வடிவேலண்ணே, அப்படி இந்த பக்கம் திரும்பி பாருங்க. இந்த பக்கம் பார்க்கணும் எல்லாருமே.
எல்லாரும் இங்கிட்டு வாங்க, பாருங்க. அம்மா வர சொல்லுங்க.
சேர்ந்து வாங்க நல்லா, ஏன் தனியா போய் நிக்கிறீங்க?